பொதுவாக செவ்வாய்க்கிழமைகளில் எந்த ஒரு காரியத்தை செய்தாலுமே அது சரியாக இருக்காது என்பதால் அந்த நாட்களில் புதிய செயல்கள் எதையும் துவங்குவதையும் சுபகாரியங்கள் செய்வதையும் தவிர்த்து விடுவோம். ஆனால் செவ்வாய்க்கிழமை என்பது வழிபாடுகள் செய்வதற்கு மிகவும் ஏற்ற நாள், மிகவும் சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய்க்கிழமைகளில் நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி வழிபட வேணும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானை வேண்டி எந்த ஒரு வழிபாடு, விரதம் ஆகியவற்றை மேற்கொண்டாலுமே அது பல மடங்கு அதிகமான பலன்களை நமக்கு தரும். எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருந்து வழிபட்டால் அது நிச்சயம் பலன் தரக்கூடியதாக இருக்கு. செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கை வழிபாடு, பைரவர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக கருதப்படுது. நவ கிரகங்களில் செவ்வாய் பகவானுக்குரிய கிரகம் அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமையாக சொல்லப்படுது. கிழமை என்றாலுமே உரிமை என்று பொருள். செவ்வாய் பகவானுக்கு உரிமையான நாள் என்பதால செவ்வாய்க்கிழமை என கருதப்படுது. முருகப்பெருமானுக்கு திதி, நட்சத்திர, கிழமை ஆகிய மூன்று விதமான விரதங்கள் கடைபிடிக்கப்படுது. செவ்வாய் பகவானுக்குரிய அதி தேவதை முருகப்பெருமான் என்பதால செவ்வாய்க்கிழமை முருக பெருமான் வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்றதாக சொல்லப்படுது. திதி அடிப்படையில் விரதம் இருந்தால் பதினைந்து நாட்களுக்கும், நட்சத்திர அடிப்படையில் விரதம் இருந்தால் மீண்டும் அந்த நட்சத்திரம் வருவதற்கு ஒரு மாதமும் காத்திருக்க வேண்டும். ஆனால் கிழமை அடிப்படையில் விரதம் இருப்பது குறுகிய கால விரதம் என்றாலுமே மிக விரைவான பலனை தரக்கூடியதாக இருக்கு. செவ்வாய் பகவான் வீடு, நிலம், சொத்து ஆகியவற்றின் காரணமாக ஒரு கிரகமாக இருப்பது என்பதால செவ்வாய் பகவானை வழிபட்டால் வீடு, வாகன யோகம் அமையும். அதைவிட முக்கியமானது செவ்வாய் பகவான் தான் இரத்த தொடர்பான நோய்களுக்கும் காரணமாக இருக்கார். இவரே உடல் வலிமை, தைரியம் ஆகியவற்றுக்கு காரணமான கிரகமாக கருதப்படுகிறார். செவ்வாய் பகவான் முருகப்பெருமானின் திருநாமங்கள்ல ஒன்றான குமாரன் என்ற திருநாமங்களிலும் குறிப்பிடப்படுவதுண்டு. மனித உடல்ல முகம், இரத்தம், சுரப்பிகள், கல்லீரல், இடது காது, அது மட்டும் இல்லாமல் எலும்புகளுக்கு தேவையான சத்துக்கள் ஆகியவற்றை செவ்வாய் பகவான் தான் காரணமாக இருக்காரு. இதனால செவ்வாய்க்கிழமைகள்ல விரதம் இருந்து அவருக்குரிய அதி தேவதையான முருகப்பெருமான வழிபடுவதால் செவ்வாய் கிரகத்தால் ஏற்படும் பாதிப்புகள் அனைத்துமே குறையும். அத்தோடு சில குறிப்பிட்ட வழிபாடுகளை செவ்வாய்க்கிழமைகளில் வரக்கூடிய செவ்வாய் ஓரை நேரமான காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலான காலத்தில் செய்யும் போது அதற்கு விரைவான பலன்கள் நமக்கு கிடைக்கும்.
என நினைத்து இந்த வழிபாட்டை நாம் செய்கிறோமோ, என்ன வேண்டுதல் என்று செய்கிறோமோ அது நிச்சயம் நிறைவேறும். அத்தோடு வாழ்க்கையில ஏற்றம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையை மாற்றக்கூடிய சிறப்பான ஒரு வழிபாடாக கூட இது இருக்கலாம். செவ்வாய்க்கிழமை காலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் உள்ள பூஜை அறையில் வழக்கமான ஏற்றும் விளக்க ஏற்றி வைக்க வேண்டும். பிறகு ஒரு தட்டினை எடுத்துக்கொள்ளுங்கள். எவர் சில்வர், பிளாஸ்டிக் இல்லாத உலோகங்களால் ஆன தட்டுக்களை பயன்படுத்துவது சிறப்பு. அதன் மத்தியில் மஞ்சள் குங்குமம் தொட்டு வைத்து கொள்ளுங்கள். ஆறு என்ற எண்ணிக்கையில் வெற்றிலையை எடுத்துக்கொள்ளுங்கள். அவற்றின் காம்பு பகுதியை கிள்ளி விடுத்து விடுங்கள். அது மட்டும் இல்லாமல் வெற்றிலை மகாலட்சுமியின் அம்சம் என்றால் அதன் காம்பு பகுதி மூதேவி வசிப்பதாக ஐதீகம். இதனால் அதை அகற்றிவிட்டு ஆறு வெற்றிலைகளின் மேல் நடு நுனியில மஞ்சள் குங்குமம் தொட்டு வைத்து கொள்ளுங்கள். அப்பொழுது அந்த வெற்றிலைகளில் விசிறி போல தட்டில் பரப்பி வைத்து கொள்ளுங்கள். ஆறு வெற்றிலைகளும் நுனிப்பகுதியும் வெளிப்புறமாக இருப்பது போலவும் அடிப்பகுதி உள்புறமாக இருப்பது போல நாம் வெற்றிலை ஒன்றின் மீது ஒன்றாக படும் வகையில் நாம் வைக்க வேண்டும். அந்த ஆறு வெற்றிலைகளுமே பூ வைத்து மத்தியில் ஒரு அகல் விளக்கினை ஏற்றி வையுங்கள். நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றி அந்த விளக்குல கிள்ளி வைத்த காம்பினை போட்டு விளக்கு ஏற்ற வேண்டும். ஆறு விளக்குகளுமே படும் வகையில் நாம் விளக்கை வைத்து ஏற்ற வேண்டும். பிறகு முருகப்பெருமான மனதார நினைத்து உங்களுடைய வேண்டுதல்களை சொல்லி முறையிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விளக்கு அரை மணி நேரமாவது பூஜை அறையில் எரிய விட வேண்டும். வெற்றிலை தீபம் மட்டுமின்றி செவ்வாய்க்கிழமைகளில் வீட்டு பூஜை அறையில் நாம் முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்ல வேண்டும். நெய் விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். இப்படி செய்வதால் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கும், முருகனின் அருள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வேல் செவ்வாய்க்கிழமை மங்களகரமான ஒரு நாளாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மங்களகரமான காரியங்களை செவ்வாய்க்கிழமையில செய்யக்கூடாது என்று சொல்வாங்க. இது எதற்காக என்று நம்முடைய ஆராய்ச்சி செய்ய வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கக்கூடிய விஷயங்கள்ல நிச்சயமாக ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும். புதிதாக எந்த ஒரு செயலையுமே செவ்வாய்க்கிழமை அன்று தொடங்கக்கூடாது என்று சொல்வாங்க. அதற்கு இந்த நாளை நாம் ஒதுக்கி வைக்கக்கூடாது. செவ்வாய்க்கிழமை அன்று நம்முடைய வீட்டில் எந்த ஒரு வழிபாட்டை மேற்கொண்டாலும் நன்மைகள் நடக்கும் என்பதை பற்றி நம்ம ஆன்மீக ரீதியாக தெரிந்து கொள்வது ரொம்பவும் நல்லது. பொதுவாக செவ்வாய்க்கிழமை என்பது தோஷ பரிகாரங்கள் செய்வதற்கு உகந்த நாள் என்று சொல்லப்படுவதுண்டு. செவ்வாய் வழிபாட்டை மேற்கொள்வதற்கு உகந்த நாள் என்று சொல்வாங்க. இதனால கூட நமக்காக நம்முடைய நேரத்தை செலவழிக்காமல் இறைவனுக்கான நேரத்தை நாம் செலவழிக்க வேண்டும் என்பதற்காக கூட செவ்வாய்க்கிழமைகளில் நமக்கான நல்ல ஒரு காரியங்களை செய்யாமல் தள்ளி போட்டு இருக்கலாம். செவ்வாய்க்கிழமை அன்று உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்பவும் நல்லது. உளுந்து சாதத்தை நிவேத்தியமாக செய்து பூஜை அறையில் முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்லி முப்பெரும் தேவியரை நினைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தால் உங்களுடைய வீட்டில் ஏழேழு தலைமுறைகளில் தன தானியத்திற்கு பஞ்சம் வராது என்று சொல்லப்படுவதுண்டு. இது குடும்ப தலைவிகள் பின்பற்ற வேண்டிய வழிபாட்டு முறை. உங்களுடைய குடும்பம் சுபிட்சத்துக்காக இதை செய்து பாருங்கள். அதிகப்படியாக படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு வேலை செய்யக்கூடிய வரங்களுக்கு உங்களுக்கு சிறப்புமிக்க ஒரு பரிகாரமாக இந்த செவ்வாய்க்கிழமை சொல்லப்படுது. குழந்தைகளுக்கு படிப்பு வரவில்லை என்றால் அந்த பாடத்தை செவ்வாய்க்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் படிக்க வையுங்கள். அது மட்டும் இல்லாமல் கஷ்டமான விஷயங்களை கூட செவ்வாய்க்கிழமை என்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் முயற்சி செய்தால் சுலபமாக கற்றுக்கொள்ளக்கூட முடியும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. அதாவது உங்களுடைய அறிவுத்திறன், ஞான புக்தி கூர்மை அதிகரிக்கும். செவ்வாய்க்கிழமை என்பது துர்க்கை அம்மனுக்கு உகந்த நாள். பெரும்பாலும் இது நம் எல்லோருக்கும் தெரியும். துர்க்கை அம்மனை நினைத்து ராகு கால நேரத்தில் நாம் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அதை அப்படியே பின்பற்றுங்கள், அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் தீபம் முடிந்துவிட்டு ராகு காலம் முடிந்த பின்பு உங்களால் முடிந்த தானத்தை வாயிலா ஜீவன்களுக்கு கொடுப்பது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இறுதியாக இதுவரைக்குமே நீங்கள் அறியாத ஒரு விஷயம், செவ்வாய்க்கிழமை அம்பாளுக்கு தான் மிகவும் உகந்த தினம் என்று நினைத்து கொள்கிறோம். செவ்வாய்க்கிழமை அனுமனை வழிபாடு செய்தால் வேண்டிய வரங்கள் மனதார கேட்டால் நீங்கள் கேட்கும் வரங்கள் அனுமனிடம் இருந்து சுலபமாக பெற்றுவிட முடியும். நம்முடைய வழக்கத்துல சனிக்கிழமை தான் அனுமன் வழிபாடு செய்வோம். ஆகவே கூடவே சேர்த்து செவ்வாய்க்கிழமைகள்ல அனுமன் வழிபாட்டை செய்து பாருங்க, வேண்டிய வரங்கள் சுலபமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை நாட்களில் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக ஆலயத்திற்கு செல்வதாக இருந்தாலுமே அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக கிடைத்தால்தான் நம்மால் அந்த ஆலயத்திற்கு செல்ல முடியும். பலருக்குமே பல பிரபலமான ஆலயங்கள் செல்ல வேண்டும் என்ற ஆசைகள் இருந்தாலுமே அதற்கான முயற்சிகளை செய்தாலுமே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அது தள்ளி போய் கொண்டே இருக்கும் அல்லது தடங்கள் வந்து கொண்டே இருக்கும். அந்த வகையில் பலரும் ஆசைப்படக்கூடிய ஒரு கோவிலாக திகழ்வது தான் திருச்செந்தூர். இந்த திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செல்பவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும் என்பதால் பலருமே முருகப்பெருமான திருச்செந்தூர் சென்று தரிசிக்க வேண்டும் என்று ஆசைப்படுவாங்க. அப்படி சென்று தரிசிக்கும் பொழுது செய்யவே என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.